உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வவேத ஆச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் புது வருடம் பிறக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படாதா? இந்த வருஷம் நாம் பெரிய பெரிய வெற்றிகளை நாம் அடைய முடியுமா, அல்லது சிக்கல்கள்ல இருந்து வெளியே வந்துடலாமா அப்படின்னு அநேக மக்கள் எதிர்பார்க்கறது உண்டு. அதனால் புது வருஷம் பிறந்தால் எல்லோரும் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கால நேரத்துக்கு, நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஆண்டு நமக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்க்கும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை ஜாதக கட்டம் அப்படிங்கிற ஒரு சின்ன வழிகாட்டி தான். எப்பவுமே ஒன்றை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய சொந்த ஜாதகம் கால நேரம் பிறக்கின்ற நேரத்தில் கால புருஷ தத்துவப்படி 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் எந்த எந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தது, எந்த நட்சத்திரங்களில் இப்போது கிரகங்கள் ஓடுகிறது அப்படிங்கிறத வச்சு தான் முழுமையான ரிசல்ட்டு. ஒரு ஜாதக பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஒவ்வொரு ஆண்டும் மாறும்போது நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த புதிய வருடத்தில் உங்களை அனைவரையுமே நான் கேட்டுக்கிறேன். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் கால சக்கரத்தின் ஓட்டத்தில் நாம் முதல்ல எதை சொல்கிறோம்? மேசராசி, அதை தான் நாம் எடுத்துக்கிறோம். இப்போ மேச ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? பொதுவாக 2026, இந்த 2026 சூரியன், சந்திரன் இவங்களை முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கிடலாம். இந்த வருடத்தில் என்ன, குரு பகவான் காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசிக்கு 3ஆம் இடம் 4ஆம் இடம் இதில் தான் பயணம் செய்ய போகிறார். வருகின்ற ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பகவான் 4ஆம் இடம், இப்போ 4ஆம்ல இருந்து 3ஆம் இடம் போயிடுவார். இப்போ 3ஆம் இடம் போகிற குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான். இது இல்லாமல் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஒரு வயதிலிருந்து 30 வயது வரைக்கும் சில இன்னல்களை தரக்கூடிய நிலையில தான் சனி பகவான் இருப்பார். இந்த மாதிரியான கிரக ஓட்டத்தில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எதெல்லாம் மாற்றம் இருக்கிறது, நீங்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் ஆச்சாரியார் வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த தகவலை தர்றேன். கூடான கூடி மக்களுக்கு இது நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேஷ ராசிக்கு பலன்களுக்கு போகலாம். ஏழரை சனி போயின்ட்டுருக்கு. 30-35 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மேஷராசி அன்புள்ளங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏழரை சனி பொதுவாக போயிட்டுருக்கு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம் ஓடுது அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிடணும். எந்தெந்த கட்டம் பிறக்கும்போது என்ன கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத வச்சு தான் இந்த ஏழரை சனியோட பாதிப்பு அல்லது நல்ல பலன்களை நீங்கள் எடுத்துக்கிடணும். இப்போ குரு பகவான் 4 மேஷராசிக்கு வந்து பொதுவாக சுப கிரகங்கள் 4ஆம் இடத்துல ஒரு பெரிய நன்மை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது சொல்லுவாங்க. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 4ஆம் பார்வை, 3ஆம் இப்படியெல்லாம் இருக்குது. பாக்கிய குருவாக உங்களுக்கு 9ஆம் இடத்து குரு 4ல் இருந்து பார்வை செலுத்தக்கூடிய காரணத்தினால ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். சரி, இப்போது இந்த 8 வருகின்ற ஆண்டில் மேஷராசிக்கு முதல்ல விவசாயத்தை எடுத்துக்கிடலாம். விவசாயி தொழில் செய்யக்கூடிய அன்புள்ளங்கள் இந்த ஆண்டு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல மகசூல் உண்டு.
நிச்சயமாக விவசாயிகளுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. ஏன்னா குருவின் பார்வையினால் வீடு வாங்கக்கூடிய யோகம், பொதுவாக ஏதாவது ஒரு பொருளை வாங்கக்கூடிய யோகத்தை தருவார். ஏன்னா குலதெய்வம் அப்படின்னு ஜீவனக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சனி பகவானை. அந்த ஜீவனாதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதுபோக ஏழரை பயணம் வேறு உங்களுக்கு பண்ணுறார். ஏழரை பயணத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டிருந்தால் தப்பாக இருக்கும், இல்லைன்னா நல்லா தான் இருக்கு. அப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய வரவு உண்டு. பெரிய வரவுன்னா என்ன? ஒரு பிரம்மாண்டம். ஆசைப்பட்டால் கூட பெருசாக ஆசைப்படுவீங்க. ஒரு காரியம் நடத்தணுன்னா கூட பெரிய அளவில் செலவு பண்ணி செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. அப்போது அரசு சார்ந்த அதிகாரிகளுக்கு வேலையில் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். அதுதான் இந்த 3ஆம் இடம் 4ஆம் இடம் குரு உச்சமாக இருந்து சில காரியங்களை செய்வார், தடுமாற செய்து விடுவார். ஆனாலும் தனக்காரகன் இல்லையா, உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதி 4ல் இருக்கிறாரு அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நன்மையாக முடியும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. தொழில், புது தொழில், ஒரு பிரம்மாண்ட வெற்றி உண்டு. பிரம்மாண்டம்னா என்ன? திடீர்னு ஒரு பெரிய வரவு, பெருசு பெருசாக பண்ணுவீங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய கடைக்கோடி தொண்டன்ல இருந்து உயர்மட்ட பணம் படைத்த செல்வம் படைத்த நபர்கள் வரைக்கும் இதுதான் நடக்கும். இன்னொன்று, குரு பகவான் அப்படின்னாலே அழகு, சிங்காரம், இப்படிலாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிடணும். இப்போ சந்திரனுடைய ஒரு முக்கியமாக கடகத்துக்குள்ளே குரு உச்சம் பெறும்போது சந்திரனுடைய ஆற்றல் வெளிப்படும். அப்போ மேசராசி அன்புள்ளங்களுக்கு கலைத்துறையில் ஜெயிக்கலாம், பேச்சுத்துறையில் ஜெயிக்கலாம், பேசி இப்போ வியாபாரம் ஒப்பந்தம் அடிப்படையில் ஜெயிக்கலாம். அப்போது எந்த மாதிரி ஏற்றம் வருது பார்த்துக்குங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வரிசைப்படி எங்கேயாவது கெட்டு இருந்து துர் விஷயங்களை தரக்கூடிய கிரகங்களின் திசை நடந்தால் மட்டும்தான் இந்த 7.5 சனியோட பாதிப்பு இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். எதற்கெடுத்தாலும் கோபம் வரும், ஒரு மூர்க்கத்தனமான கோபம் வரும் மேஷராசிக்கு. ஆனாலும் நல்லவர்கள் நீங்கள், எதையும் சாதிக்கக்கூடிய நபர்கள். மாணவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பெண்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா கிரகங்களின் கூற்றுக்களை பார்வையை வைத்து, இருக்கின்ற இடத்தை வைத்து நாம் சரியான பலன்களை எட்ட முடியும். அந்த வகையில் மேசராசி அன்புள்ளங்கள் சகோதர சகோதரிகளுக்கு தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில். பெரிய விஷயம் நல்லது மட்டும்தானா அப்படின்னா சில நேரங்களில் சங்கடங்களும் பெருசாக வந்துடும். விபத்துக்கள் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். போக்குவரத்து, வண்டி வாகனங்கள் இதில் போகும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். தனியாக தானே போகிறோம், நம்ம தைரியமாக போய் வந்துடுவோம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. 7.5 ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இது இல்லாத 12ஆம் இடத்துல விரையாதிபதியாகவும் உட்கார்ந்திருக்கார். அப்போ மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% பெரிய ஏற்றமும் ஒரு 50% சின்ன சின்ன தடைகளும் காத்திருக்கு. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். அப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. திடீர்னு பெரிய பெரிய சந்திப்புகள் உண்டு. இதை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த ஆண்டை அற்புதமாக கடந்து செல்லுங்கள். ஜூன் மாதத்துக்கு மேலே நிச்சயமாக சொல்லுகின்றேன், நல்ல ஒரு வளர்ச்சி மேசராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கிறது. இது வேத ஜாதகத்தின் கூற்று. இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.